Taste Daily. Taste the Daily.
மதுரையில 47,000 தெருநாய்கள் இருக்கு. பத்திரிகையில வந்த செய்தி நீங்க தான் போட்டீங்க பத்திரிகையில. அந்த 47,000 தெருநாய்களுக்கு கருத்தடை செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சுட்டு தமிழ்நாடு அரசாங்கம் சொல்றதுக்கு இதுக்கு 50% நிதி மத்திய அரசு கொடுத்திருக்குன்னு சொல்லு. அப்ப தெரு நாய்களுக்கு கருத்தடை செய்யறது கூட மத்திய அரசு தமிழ்நாட்டுல பணம் கொடுக்குதுங்க. 50% நாய்களுக்கு. தமிழ்நாட்டுல மக்களை குடிக்க வைக்கிறது திமுக அரசாங்கம், டாஸ்மாக் கடை திறந்து. ஆனால் குடியிலிருந்து மீட்பதற்கு டி அடிக்ஷன் சென்டர் துவங்குறதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது. அதை வாங்கி நடத்துற என்ஜிஓக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. குடியிலிருந்து மீட்கிறதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது, குடிக்க வைக்கிறதுல மாநில அரசுடைய பொறுப்பா இருக்கு. நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி உறுப்பினர் சேர்க்கை நடக்கும். பழைய உறுப்பினர்களுமே திரும்ப ஒரு தடவை ரெனுவல் பண்ண வேண்டியது. அப்படி நாடு முழுக்க அது நடந்து கொண்டிருக்கு. இந்த உறுப்பினர் சேர்க்கையில தொழில்நுட்பத்தை முழுமையாக கையாளுகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா போதும். உறுப்பினர் ஆகிறதுக்கு ரெண்டே ரெண்டு தகுதி தான். ஒண்ணு, நீங்க இந்திய குடிமகனா இருந்து ஒரு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கணும். 18 வயசு நிரம்பி இருந்தாதான் வாக்காளர் அடையாள அட்டை கிடைக்கும். அதனால இந்திய குடிமகனா இருக்கணும், 18 வயசு ஆயிருக்கணும், அவ்வளவுதான். நீங்க பிஜேபியில உறுப்பினர் ஆகலாம். அந்த இயக்கத்தை பிரதமர் ஐயா மோடி அவர்கள் துவங்கி வச்சிருக்கிறாங்க. சென்னையில கமலாலயத்துல நேற்று மாலை அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இன்னைக்கு எல்லா மாவட்டங்களிலும் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் தமிழகம் முழுக்க துவங்குது. இது அடுத்து ஒரு மாசத்துக்கு இந்த இயக்கம் பெருசா நடக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் இலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கீழே பூத் வரைக்கும் அதை வலிமைப்படுத்துறது தான் அந்த உறுப்பினர் சேர்க்கையினுடைய நோக்கம். அதனால இது மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த உறுப்பினர் சேர்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் உலகத்திலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கு. அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி சீனாவில கம்யூனிஸ்ட் கட்சி தான். 7.5 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சீனாவில. பாரதிய ஜனதா கட்சிக்கு 2014 11 கோடி உறுப்பினர்கள். இப்போ அது 15 கோடியை தாண்டும் என்று நம்புகிறோம். மிகப்பெரிய உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக பிஜேபி இருக்கும். அதற்கான முனைப்புடன் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் படிப்புக்காக இங்கிலாந்து சென்றிருக்கிற காரணத்தினால இந்த 3 மாதங்களுக்கு இடைக்காலத்துல கட்சி பணிகளை பார்ப்பதற்காக ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. 6 பேர் கொண்ட குழு. அந்த குழுவின் தலைவராக மூத்த தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜா அவர்கள் அதை வழிநடத்துவாரு. என்னையெல்லாம் கூட அந்த குழுவில் இருக்க சொல்லியிருக்காங்க. இது கட்சியினுடைய அமைப்பு பணிகளை அதிகமாக முன்னெடுத்து பார்ப்பதற்கான குழுவாக இருக்கும். தேசிய தலைமையின் வழிகாட்டுதலுக்கு இடைப்பட்டு இந்த குழு செயல்படும்.
அண்ணாமலை
அதிமுகவை விமர்சிக்கிறதுன்றது ஸ்டாண்ட் இல்லைங்க, அது ஒரு புரோவோகேஷன். அதிமுக தரப்புல அந்த புரோவோகேஷனை தூண்டிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு பிஜேபி அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. இப்போ அந்த அந்த புரோவோகேஷன் அதிமுக குறைச்சிக்கிட்டாங்கன்னா இப்பயும் பேச வேண்டிய அவசியம் இருக்காது, அவ்வளவுதானே தவிர அதை பத்தி நிலைப்பாடு எல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
முக்கிய முடிவுகளை எடுக்க முடியுமா சார் குழுவால? ஏன்னா இப்ப தலைவர்கள், ஏன்னா கடம்பூர் ராஜு கூட சொல்லியிருந்தாரு, ஒரு குழு போட்டு கட்சி நடத்த வேண்டிய அவசியம் தான் பாஜக இருக்கு. அவர் போனதுக்கப்புறம் ஒரு ஆள் மட்டும் எடுத்துருக்கோம் அப்படின்னு மாதிரி
நீங்க ஏன் 5 வருஷம் இரட்டை தலைமையில கட்சி நடத்துனீங்க? 2016 ஜெயலலிதா அம்மையார் போனோடனே இரட்டை தலைமை இரட்டை தலைமைன்னு சொல்லி அது ஒற்றை தலைமையா மாறணும்னு சொன்னீங்களே. அதிமுக வரலாற்றுல என்னைக்காவது ஒரே நேரத்துல இரட்டை தலைமையில கட்சி நடந்திருக்கா? 5 வருஷம் நீங்க நடத்துனீங்களே, அதே ஏன் நடத்துனீங்க? ஒவ்வொரு கட்சிக்கும் அதனுடைய பாரம்பரியம், அது வளர்ந்து வந்த விதம், அவங்க முடிவுகள் எடுக்கிறது, கூட்டு தலைமை, இதெல்லாம் இருக்கு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் கூட்டு தலைமையில நம்பிக்கை உள்ள கட்சி, கலெக்டிவ் லீடர்ஷிப் ஆங்கிலத்துல. அதனால நீங்க இரட்டை தலைமைன்னு சொன்னா அதை நாங்க மதிக்கிறோம். அப்புறம் நாங்க குழு வச்சு அமைச்சா நீங்க அதை விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
சார், கொள்கையை விட்டு கொடுத்து நிதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு இந்த பிஎம்சி ஸ்கூல் வந்து அமைச்சர் வந்து அன்பு சொல்லியிருக்காரு. அது ஏன் மத்திய அரசு பிடிவாதமா இருக்கு, கையெழுத்து போடணும்னு?
கொள்கையை விட்டு கொடுத்த அவசியம் வாங்க நிதி வாங்க வேண்டியது இல்ல. நீங்க கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் நிதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே, தேவையில்லை. பிஎம்சி திட்டமே மத்திய அரசினுடைய திட்டம். அதுல ஏற்றுக்கொண்டு மாநிலங்கள் உள்ள வரும்போது அந்த பணம் கிடைக்கும். அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு நிதி மாத்திரம் என்ன, நிதி மாத்திரம் கொடுக்க முடியாது.
அபிஷேக் சிங் இருக்காரு காங்கிரஸ், அந்த ஆளுநரை வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அவங்க காங்கிரஸ் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆளுநர் தேவையில்லை அப்படின்னு திமுகவுடைய கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் தேவையில்லை.
தேவையில்லை, அதாவது ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கக்கூடிய நபரை வந்து ஆளுநரை நியமிக்கலாம் அப்படின்னு அந்த திமுகவுடைய கருத்து வந்து இணக்கமா காங்கிரஸ் வந்து நிறைய பேர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
காங்கிரஸ் கட்சியை முதல்ல கேரளாவுல ஆளுநர் வேண்டாம்னு சொல்ல சொல்லுங்க. கேரளாவுல மார்க்சிஸ்ட் கட்சி ஆட்சி நடக்குது. அங்கே ஒரு ஆளுநர் இருக்காரு, பிஜேபி நியமிச்ச ஆளுநர் இருக்காரு. அவருக்கும் மார்க்சிஸ்ட் கட்சிக்கும் பெரிய முரண்பாடு இருக்கு. மார்க்சிஸ்ட் கட்சி ஆளுநருடன் முரண்பாடுகளை வளர்த்துக் கொண்டிருக்கு. அங்கே ஆளுநரை முழுசா ஆதரிக்கிற கட்சி காங்கிரஸ்.
மார்க்சிஸ்ட் கட்சிக்கு எதிராக ஆளுநரை ஆதரித்து ஊர்வலம் போற கட்சி, ஆளுநரை ஆதரித்து அறிக்கை விடுற கட்சி, ஆளுநரை ஆதரித்து மார்க்சிஸ்ட விமர்சனம் பண்ற கட்சி காங்கிரஸ் கேரளாவில். முதல்ல அங்கே தங்கள் போக்கை திருத்திக்க சொல்லுங்க, அப்புறம் அகில இந்திய அளவுல பார்க்கலாம். தமிழ்நாட்டு ஆளுநரை காங்கிரஸ் கண்டிக்குது. நீங்க ஆளும் கட்சியுடன் முரண்படுகிறார், ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கத்தை டிஸ்டர்ப் பண்றாரு அப்படின்னு காங்கிரஸ்ல பேசுறாங்க. நாங்க ஏத்துக்க மாட்டோம், ஆனா காங்கிரஸ் பேசுறாங்க. கேரளாவுல மார்க்சிஸ்ட் கட்சி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளுங்கட்சி தான். அங்கே வந்து கவர்னரை ஆதரிக்குது காங்கிரஸ், ஆதரிச்சு அறிக்கை கொடுக்குது. பக்கத்திலே எப்படி ரெண்டு நிலைப்பாடு காங்கிரஸ்? இங்கே மார்க்சிஸ்ட் கட்சி வேண்டிய கட்சி, கேரளால மார்க்சிஸ்ட் கட்சி வேண்டாத கட்சி. அவனை எதிர்த்து அரசியல் பண்ணணும். அப்ப அங்கே மார்க்சிஸ்ட் எதிர்த்து அரசியல் பண்ணா ஒரு நிலைப்பாடு, இங்கே கூட்டணியில இருந்தா ஒரு நிலைப்பாடு. இந்த மாதிரி அரசியல் அநாகரிகம் எல்லாம் காங்கிரஸ் தான். கவர்னர் பதவியை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தானுங்க. இன்னைக்கு அபிஷேக் சிங் எதை வச்சு சொல்றாரு? கவர்னர்களை பயன்படுத்தி எத்தனை மாநில அரசுகள் கலைக்கப்பட்டிருக்கின்றன. சென்னாரெட்டின்னு ஒரு கவர்னரை போட்டு ஜெயலலிதா அம்மா அவர் எந்த அளவுக்கு உச்சபட்சத்துல தொந்தரவு பண்ணீங்க காங்கிரஸ் கட்சியில. சென்னாரெட்டியை கவர்னரா நியமிச்சது யாரு? காங்கிரஸ் தானே. அப்புறம் இன்னைக்கு என்னமோ சாத்தா வேதம் வருது சார். மதுரையில 47,000 தெருநாய்கள் இருக்கு. பத்திரிகையில வந்த செய்தி நீங்க தான் போட்டீங்க பத்திரிகையில. அந்த 47,000 தெருநாய்களுக்கு கருத்தடை செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சுட்டு தமிழ்நாடு அரசாங்கம் சொல்றதுக்கு இதுக்கு 50% நிதி மத்திய அரசு கொடுத்திருக்குன்னு சொல்லு. அப்ப தெரு நாய்களுக்கு கருத்தடை செய்யறது கூட மத்திய அரசு தமிழ்நாட்டுல பணம் கொடுக்குதுங்க, 50% நாய்களுக்கு. தமிழ்நாட்டுல மக்களை குடிக்க வைக்கிறது திமுக அரசாங்கம், டாஸ்மாக் கடை திறந்து. ஆனால் குடியிலிருந்து மீட்பதற்கு டி அடிக்ஷன் சென்டர் துவங்குறதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது. அதை வாங்கி நடத்துற என்ஜிஓக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. குடியிலிருந்து மீட்கிறதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது, குடிக்க வைக்கிறதுல மாநில அரசுடைய பொறுப்பா இருக்கு. அதனால இதெல்லாம் நுட்பமா ஸ்க்ரூட்டனி பண்ணீங்கன்னா எவ்வளவு பணம் கொடுத்திருக்குது, என்னெல்லாம் செய்யறாங்கன்றது தெரியும். உதாரணத்துக்கு நான் அந்த தெருநாய் கதையை சொல்றேன். நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்றதுலாம் சும்மா பேச்சு. மாநிலங்களுக்கான 32% இடஒதுக்கீட்டை 42% உயர்த்தின அரசாங்கமே பிஜேபி அரசாங்கம் தான் மத்தியில். அதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க.
புரோட்டோகாலினுடைய தலைவர் அருமை தம்பி முத்தண்ணன், ஆட்டோ தொழிலாளர்களுள் ஒருவர், அவரையும் இந்த இடத்திலே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கேன். முத்துராமன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும். இந்த நிகழ்ச்சி பிஜேபிக்கு உறுப்பினர் சேர்க்கைக்கு ஆள் பிடிக்கிற நிகழ்ச்சி இல்லை. உங்களெல்லாம் பிஜேபியில ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்காக இங்க கூப்பிடல.
இங்க முன்னால பேசுறவங்க கொஞ்சம் ஆர்வத்துல அப்படிதான் பேசியிருக்காங்க. கார்த்திக் பிரபு எல்லாம் நான் அதை வரவேற்கிறேன். ஆனால் பிறந்தநாள் விழாவிற்கு அழைத்து உங்களுக்கு எல்லாம் சீருடை எல்லாம் கொடுத்துட்டு உறுப்பினரா சேருங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு பெரிய வன்முறையா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க இருக்கிற பல சகோதரர்கள் வேறு வேறு கட்சியை சார்ந்தவங்க இங்க இருப்பீங்க. பேராசிரியருக்கு பிறந்த நாள் அது வாழ்த்து விட்டு போகலாம் என்றுதான் வந்திருக்கோம். அந்த இடத்துல உறுப்பினராகன்னு சொன்னா ஒரு சங்கடம் உங்களுக்கு இருக்கும். அதனால நிச்சயம் நீங்க உறுப்பினராக கட்டாயம் இல்லை. நீங்க எல்லாருக்கும் சீருடை கொடுக்கப்படும். ஆயுஷ்மான் பாரத் கார்டு 5 லட்சம் ரூபாய்க்கான கார்டு ஐயா நரேந்திர மோடி ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுக்கிறார். அந்த இன்சூரன்ஸ் கார்டு கொடுக்கப்படும். அதெல்லாம் வாங்கி கொண்டு வெளியில போறப்ப அங்கே கவுண்டர் அதுல விருப்பினர் ஆகணும்னு விருப்பம் இருக்கிறவங்க நீங்க உறுப்பினர் ஆகிட்டு போகலாம், மற்றவங்க வீட்டுக்கு போகலாம் என்ற ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கொள்ளும். இல்லைன்னா வலுக்கட்டாயமா உறுப்பினர் சேர்க்கை நடத்துற மாதிரி இருக்கக்கூடாது. நான் இந்த நிகழ்வை நடத்துவதற்கு விரும்பியதற்கு காரணமே உங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்றேன். நான் இங்க தேர்தலில் போட்டியிடும் போது, பாரதிய ஜனதா கட்சியில தாமரை சின்னத்துல போட்டியிடும் போது எனக்காக பணியாற்றிய ஆட்டோ தொழிலாளர்கள் ஆயிரக்கணக்கில் எனக்காக வேலை செய்தார். குறிப்பா ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். அந்த உதாரணம் என் காதுல விழவில்லை என்றால் நானே நம்பியிருக்க மாட்டேன். என் மனைவி திருச்சியிலிருந்து பேருந்துல வந்து மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் இறங்கிட்டு ஒரு ஆட்டோல வீட்டுக்கு வந்தா. தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற நேரம். அதனால நான் கார் அனுப்பி அவளை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அழைத்து வர முடியல. எல்லாம் இருக்கிற கார் எல்லாமே தேர்தலுக்கு போயிடுச்சு. அதனால நான் சொன்னேன், ஒரு ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு வந்துருக்கா. வந்தாச்சு. எப்பவுமே என் மனைவிக்கு என் மேல பெரிய நம்பிக்கை வராது. தேர்தலில் ஜெயிச்சிருவீங்க, அரசியல்ல ஜெயிச்சிருவீங்க. மத்தவங்க சொன்னா கூட என் மனைவி அப்படி பார்த்துட்டு உங்களை பார்த்து ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்றாங்க. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. என் மனைவி சொன்னா, என்ன நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம். அன்னைக்கு ராத்திரி 10, 10, 11, 12 மணி இருக்கும். காத்து கொண்டே இருந்து கதவை திறந்து விட்ட மனைவி, நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். எப்படிமா சொல்ற? இல்ல, நான் மாட்டுத்தாவணில வந்தேன், ஆட்டோ எடுத்துட்டு வந்தேன். அந்த ஆட்டோ ஓட்டுறவனுக்கு என்ன உங்க மனைவின்னு தெரியாது, தெரியாது இல்லையா பொதுவா. அவர்கிட்ட கேட்டேன், அந்த தம்பிகிட்ட, ஏப்பா எலெக்ஷன்லாம் நடக்குது போலயே, நீ எல்லாம் எந்த கட்சிக்கு தம்பி ஓட்டு போட போறேன்னு கேட்டேன். இன்னும் நான் முடிவு செய்யலக்கா. ஆனா இங்க பேராசிரியர்னு ஒருத்தர் நிக்கிறாரா தாமரை சின்னத்துல, அவரை பத்தி தான் பலரும் நல்லா பேசிக்கிறாங்க, அதனால அவருக்கு தான் ஓட்டு போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. என் மனைவிக்கு பெரிய ஆச்சரியம், ஒரு ஆட்டோ தொழிலாளிக்கு போய் நம்ம விஷயம் சேர்ந்துருச்சுன்னா வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னு அவருக்கு நம்பிக்கை. அன்னைக்கு தான் எனக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சது உங்களால.
அப்போ ஒரு மக்கள் கூட்டத்துல சமூகத்துல நம்பிக்கை உருவாக்குகிற ஒரு நல்லவராக இருக்கிற பல பேர்கள் ஆட்டோ தொழிலாளர்கள் முக்கியம் வாய்ந்தவர்கள் என்பதை நான் இந்த கூட்டத்தின் மூலம் பதிவு செய்கிறேன். அப்படி எனக்காக பணியாற்றிய நூற்றுக்கணக்கான எனது ஆட்டோ தொழிலாளர் சகோதரர்களுக்கெல்லாம் நன்றி சொல்றதுதான் இந்த நிகழ்ச்சியை தவிர, நன்றி சொல்வதற்கு பிறந்த நாளுக்காக சீருடை அவ்வளவுதானே தவிர முக்கிய நோக்கம் உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் தான் நோக்கம். அதனால உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. எனக்கு இன்னொரு கவலை இருக்கு. என்னுடைய கவலையெல்லாம் ஜெயிக்கணும், மந்திரி ஆகணும், அமைச்சர் ஆகணும், எம்பி ஆகணும்ன்றது மாத்திரம் இல்லை. என்னுடைய கவலை, எனது அக்கறை இதெல்லாம் நம்ம மதுரை ஒரு புகழோங்கிய மதுரையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது அக்கறை, ஆசை. இன்னைக்கும் தமிழ்நாட்டில் 2000 வருஷத்திற்கு மேலாக தொடர்ந்த வரலாறு உள்ள ஒரு நகரம், அன்இன்டரப்டட் ஹிஸ்டரின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அறுபடாத வரலாறு கொண்ட இன்னொரு நகரம் தமிழ்நாட்டிலே இல்லை. தமிழ்நாட்டுக்கு அப்புறம் ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல பக்கத்துல இருக்கும்னா காஞ்சிபுரம் இருக்கும், தஞ்சாவூர் இருக்கும், அவ்வளவுதான். காஞ்சிபுரத்துக்கு ஒரு 1300 வருஷ வரலாறு இருக்கு, தஞ்சாவூருக்கு ஒரு 1000 வருட வரலாறு இருக்கு, திருச்சிக்கு கூட ஒரு 600-700 வருஷ வரலாறுக்கு மேல இல்ல. மதுரைக்கு தாங்க 2000 ஆண்டுகளுக்கு மேலாக வரலாறு இருக்கிற ஒரு நகரம். கீழடி நாகரிகம், கீழடி நாகரிகம்ங்கிறாங்கல்ல, உலகத்திலே முதன்மையான நாகரிகம் கீழடி நாகரிகம் அல்ல, மதுரை நாகரிகம் தான் வைகை நாகரிகம். அது அந்த வைகை நாகரிகம். ஒரு காலத்துல சென்னை தமிழ்நாட்டோட தலைநகரமா இருக்கும். இரண்டாவதாக பெரிய நகரமாக மதுரை இருக்கும். இரண்டாவது மாநகராட்சி எதுன்னா மதுரை தான் வரும். சென்னையில பல்கலைக்கழகம் இருக்கும். இரண்டாவதா ஒரு பல்கலைக்கழகம் வைக்கணும்னு சொல்றப்போ மதுரைக்கு வரும். இரண்டாம் பல்கலைக்கழகம் மதுரையில வைக்கணும். சென்னையில விமான நிலையம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விமான நிலையம் தமிழ்நாட்டில் வைக்கணும், உடனே மதுரையில வந்து வைக்கணும். இரண்டாவது விமான நிலையம் மதுரைக்கு வரும், இரண்டாவது பல்கலைக்கழகம் மதுரைக்கு வரும், இரண்டாவது மாநகராட்சி மதுரைக்கு வரும். இப்படி சென்னைக்கு அப்புறமா இயற்கையிலேயே மக்கள் பார்வையில, அரசாங்கத்தின் பார்வையில படுகிற ஒரு ஊர் எதுன்னா மதுரை தான். இன்னைக்கு மக்கள் பார்வையிலேயோ அரசாங்கத்தின் பார்வையிலேயோ கண்ணிலேயே படாத நகரம் எது? மதுரை. எனக்கு மதுரைன்னா ஒரு பிரச்சனைக்குரிய நகரமா பார்க்கறாங்க. மதுரையில தொழில் துவங்க யாரும் முன் வருவதில்லை. ஏன்னா எடுக்கிற சினிமா எல்லாத்துலயும் மதுரையினாலே வன்முறையா காமிக்கிறான். படம் பூரா அருவாளத்துக்கிட்டே ஓடுறான் மதுரைக்காரன். ஒரே வெட்டு குத்து ரத்தம். இதை பாக்குறவங்க ஐயோ மதுரையினால என்ன அடிச்சுட்டு செத்து போவான் போல.
எந்நேரம் ரத்தம் ஓடும் போது, எந்நேரம் ஜாதி கலவரமா இருக்கிற ஒரு ஊர் மதுரை அப்படின்னு பயப்படுறாங்க. நான் முத முதல்ல அந்த வழியை எப்ப உணர்ந்தேன், சென்னையில SRM பல்கலைக்கழகத்துல இந்த மாதிரி ஒரு சிறப்புரை ஆற்றுவதற்காக கூப்பிட்டாங்க. பேராசிரியர்னா அது ஒரு வசதி, பல இடங்கள்ல பேசுறதுக்கு கூப்பிடுவாங்க. அப்ப அந்த பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு டீன் சொன்னாரு, என்ன சார் உங்க மதுரையோட இமேஜ் இவ்வளவு மோசமா இருக்கு, என்ன மோசமா இருக்கு? நான் வந்து மாணவர்களுக்கு ஹாஸ்டல் ரூம் போடுற ஒரு டீன், வர்ற மாணவர்களை ரூம் நம்பர் போட்டு அலாட் பண்ணுவேன். ஒரு மாணவன் திடீர்னு ஓடி வந்து எனக்கு ரூமை மாத்துங்க, வேற ரூம் கொடுங்க, வேற ரூம் கொடுங்க. ஏப்பா வேற ரூம் கேட்கிறேன்? இல்ல எனக்கு வேற ரூம் கொடுங்க, இந்த ரூம்ல இருக்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. அவன் மாத்திரம் சொல்லல, மறுநாள் அவங்க அப்பா அம்மா, அவங்க அப்பா கொஞ்சம் VIP, அவரு போன் பண்ணி என் பையனுக்கு ரூமை மாத்துங்க, வேற ரூம்ல அவனுக்கு கொடுங்க, அந்த ரூம்ல இருக்க மாட்டான், பயப்படுறான். அவங்க அப்பாட்டே கேட்டேன், எனக்கு இன்னொரு ரூம் போறதுக்கு என்ன இருக்கு, எல்லாம் ஒரே ரூம், ஒரே சைஸ், ஒரே வாடகை. இல்ல உங்களுக்கு தெரியாது, அந்த ரூம்ல நீங்க போட்டிருக்கிற ரூம் மேட்டு மதுரைக்காரனா, அதனால இவன் பயப்படுறான், மதுரைக்காரனா பயப்படுறான். பாருங்க நம்ம இமேஜ் எப்படி இருக்கு பாருங்க. மதுரைக்காரன் ரூம் மேட்டா இருந்தா பயப்படுற அளவுக்குன்னா அவங்க மதுரைக்காரனா பிரச்சனை. ரெண்டு பேரும் பேஸ்புக்ல பேசிக்கிறான், சேட்டிங். நீ எந்த ஊருன்னு ஒருத்தன் கேட்கிறான் ஃப்ரெண்டு பேஸ்புக்ல. இந்த ஃப்ரெண்டு எந்த ஊருன்னு சொல்லாம நீளமா ஒரு அருவாள் படத்தை மாத்திரம் போட்டு அனுப்புறான். அந்த ஃப்ரெண்டு பதில் கேட்கிறான், மதுரையா அப்படின்னு கேட்கிறான். ஏன்னா மதுரையில தான் அருவா இருக்காடா, வேற எந்த ஊர்ல? கோயம்புத்தூர்ல அருவா இல்லையா? திருப்பூர் ஈரோடுல அருவா இல்லையா? அங்கேயும் தானே அருவா இருக்கு. அவனுக்கு அருவாள் இருக்கிற மதுரைக்காரத்துல அருவாளை தான் பயன்படுத்துவான்னு பயந்துட்டு இருக்கான். வன்முறை நகரமா சித்தரிக்கிறான். இதனால நான் பாதிக்கப்படுறது நம்ம எல்லாரும் தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். போன வருஷம் மதுரையினுடைய GST collection, ஜிஎஸ்டினா எப்போ ஜிஎஸ்டி வரும்? தொழில் நல்லா நடக்கணும், வியாபாரம் நல்லா நடந்தா ஜிஎஸ்டி வரும், வரியும் அதிகமா வசூலாகும். 600 கோடி ரூபாய் மதுரையினுடைய ஜிஎஸ்டி கலெக்ஷன் 600 கோடி. போன வருஷம் கோயம்புத்தூரோட ஜிஎஸ்டி கலெக்ஷன் 4200 கோடி. யோசிச்சு பாரு, கோயம்புத்தூர் மதுரையை விட பின்னால இருந்த நகரம் ரொம்ப வேகமா நம்மை முந்தி கொண்டு ஓவர்டேக் பண்ணி போயிடுச்சுன்றது மாத்திரமல்ல, மதுரையை விட 7 மடங்கு அதிகமா வளர்ச்சியில முன்னால நிற்குது. நம்ம 600 கோடியில நிக்கிறோம், அவன் 4200 கோடி ரூபாய் நிக்கிறான். அதனாலதான் நான் என் தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னேன், இங்க நான் வெற்றி பெற்று எம்பி ஆனால் மதுரையை நான் சிங்கப்பூர் ஆக்குவேன், துபாய் ஆக்குவேன். இப்படி எல்லாம் நான் துபாக்கூர் வாக்குறுதி எல்லாம் கொடுக்க மாட்டேன். இப்படி எல்லாம் சொன்னா பொய் சொல்றேன்னு அர்த்தம். மதுரையை குறைஞ்சபட்சம் ஒரு கோயம்புத்தூர் மாதிரியாவது ஆக்குவேன் அப்படின்றத நான் உறுதிமொழியாக.
மதுரை இது மாதிரி இப்ப இருக்கிற மாதிரி ஒரு 7 மடங்கு வளர்ந்த ஒரு கோவை மாதிரியாவது இதை உருவாக்குவேன் அப்படி சொல்லிதான் ஓட்டு கேட்டோம். அதனாலதான் 2.25 லட்சம் ஓட்டு கிடைச்சது நமக்கு. மதுரையில 2.25 லட்சம் ஓட்டு வாங்கி சமீபத்துல வெற்றி பெற்ற எம்பி, மார்க்சிஸ்ட் எம்பி வெங்கடேசன் அவர்களை ரயில் நிலையத்துல சந்திச்சேன், வந்தே பாரத். அப்ப என் கூட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தார். அவரும் நம்ம நண்பர் தான். அவர் பேசும்போது ஒண்ணு சொன்னாருங்க. அவர் சொன்னாரு, தொடரே இந்த தேர்தலில் வெற்றி பெற்றதுதான் நானு, இந்த அரசியல்ல வெற்றி பெற்றது நீங்க தான் அப்படின்னு. இவ்வளவு ஓட்டு பிஜேபி இங்க வாங்கும் தமிழ்நாட்டுல, அது மதுரையில இவ்வளவு வாங்கும், நீங்க 2.25 லட்சம் ஓட்டு வாங்கி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி 2ஆம் இடத்துல வருவீங்கன்னு நாங்க நினைக்கவே இல்லை என்று சொன்னாங்க. அதனால அரசியல்ல நீங்க தான் ஜெயிச்சிருக்கீங்க, நான் எலெக்ஷன்ல தான் நான் ஜெயிச்சேன் அப்படின்னு வெற்றி பெற்ற எம்பியே சொல்கிறார் என்றால் அதற்கெல்லாம் காரணமானவர்கள் இந்த முன்னால் அமர்ந்திருக்கிற இந்த திருக்கூட்டம் தான், நீங்க தான் காரணம். அதனால இங்க நாம சந்திச்சு உங்களுக்கு நான் எனது பிறந்த நாள் செய்தியாக சொல்ல விரும்புறது ஒன்னே ஒண்ணுதாங்க. மதுரையோட இமேஜை மாத்தணும், மதுரையினுடைய பிம்பத்தை மாத்தணும். மதுரை மேல செயற்கையாக கட்டமைக்கப்பட்டிருக்கிற இது ஒரு வன்முறை நகரம்ன்ற பேரை மாத்தினாதான் நமக்கு வளர்ச்சி வரும், தொழில் வரும், முதலீடு வரும். அடுத்த தலைமுறை நம்ம புள்ள குட்டிகள்லாம் பொட்டி படுக்கை தூக்கிட்டு வேற வேலைன்னு வேற ஊருக்கு போகாம வேலை தேடி வர்றவன் யாரா இருந்தாலும் மதுரைக்கு வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். நான் மதுரைக்காரனா என்ன ஆசைப்படுறேன், நம்ம தலைமுறை இளைஞர்கள் வேலை தேடி பொட்டி தூக்கிட்டு வெளியில போகக்கூடாது. என்னைக்காவது ஒரு கோயம்புத்தூர்காரன், திருப்பூர்காரன், ஈரோடுக்காரன் எனக்கு வேலை வேணும்னு பொட்டி எடுத்துக்கிட்டு மதுரைக்கு யாராவது வந்திருக்கானா? வந்தது இல்லை. மதுரைக்காரன் தானே பெட்டி எடுத்துக்கிட்டு திருப்பூருக்கு போறேன், கோயம்புத்தூருக்கு போறேன், ஈரோடுக்கு போறேன். உசிலம்பட்டிக்காரன் தானே உளுந்தூர்பேட்டைக்கு போறேன். உளுந்தூர்பேட்டைக்காரன் என்னைக்காவது உசிலம்பட்டிக்கு வந்திருக்காங்க வேலை தேடி? ஏன் வரவில்லை என்றால் அவன் தொழில் துவங்குறான், வேலை கொடுக்குறான், அதற்குரிய சூழலை உருவாக்குறான், வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறான். நாம இன்னும் அந்த விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம். மதுரையை பற்றின சரியான பிராண்டிங் இல்லாமல் இருக்கிறோம். அப்படி ஒரு நகரத்தை பற்றி பிரமாதமா பிராண்டிங் பண்ணக்கூடிய வல்லமை உள்ளது ஒரு கலெக்டர் இல்ல, கமிஷனர் இல்ல, எஸ்பி இல்ல. மதுரையின் நற்புகழை உலகமெல்லாம் பறைசாற்றக்கூடியது உங்களால முடியவே முடியாது. மதுரையினுடைய பிராண்ட் இமேஜை கூட்டுறதுக்கு ஒரு எம்பி, எம்எல்ஏ, மினிஸ்டர்னால முடியாது. மதுரையினுடைய மரியாதையை கூட்டுவதற்கு ஆட்டோ தொழிலாளர்களால முடியும் என்பதுதான் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. எவ்வளவு ஒரு நாளைக்கு எவ்வளவு பேரை சவாரி ஏத்துறோம், எவ்வளவு வெளியூர்காரங்களை ஏத்துறோம். மதுரை மாட்டுத்தாவணி ராத்திரி 1 மணி கூட ஒரு இளம் வயது பெண் இறங்குறான்னா அவங்க அப்பா அம்மா கோயம்புத்தூர்லயோ சென்னையில இருந்து போன் பண்ணி சொல்லணும், தைரியமா போமா, ஒரு ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு போ, மதுரைக்கார ஆட்டோல நம்பி ஏறலாம்னு சொல்லணும்.
ஐயோ, அந்த பொண்ணு ராத்திரி 1 மணிக்கு ஒரு ஆட்டோல போறப்ப நமக்கு ஏதோ பயமுறுத்தல் ஆயிடுமோ, நமக்கு ஏதோ அச்சுறுத்தல் ஆயிடுமோ, தைரியமா இருக்கணும். ஏன்னா மதுரைக்கார ஆட்டோன்ற பேர் வரணும். கஷ்டமா சார் அது? கஷ்டமா தம்பி அப்படி பண்றது? நம்ம வீட்டு பெண்கள் தான் பத்திரமா ஏற்றிட்டு போக முடியல. ஒரு இமேஜ் டிஃபெக்ட் வரக்கூடாது, பயம் வரக்கூடாது. அந்த பொண்ணு வெளியூர்ல இருந்து ஒரு சவாரி வருது, மதுரையை பத்தி நல்ல வார்த்தை நான் சொல்லுங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் பொலைட்டான்றது என்ன தமிழ், பக்குவமா பேசுங்க, மென்மையா பேசுங்க. என்ன பாட்டி நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க. அவங்க ஏதோ ஒரு லக்கேஜ் தூக்கிட்டு வந்திருப்பாங்க, நான் வந்து எங்க வச்சுட்டு வருவான் பாட்டின்னு சொல்லுங்க. ஏன் மதுரைக்காரன் எப்படி மாறிட்டான்? மதுரைக்காரனுடைய புகழை ஆட்டோவை பார்த்து கொண்டே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலைமை உருவாகும். நிறைய டூரிஸ்ட் வர இடம் இந்த இடம். மதுரையில உள்ளவங்க ஆட்டோ தொழிலாளர்கள் வெளிநாட்டு பயணிகளையோ சுற்றுலாவுக்கு வெளிமாநிலத்திலிருந்து வருபவர்களோ எந்த இடத்திலும் அவர்கள் அவர்களை நாகரிகமாக கையாள்வார்கள், மென்மையாக கையாள்வார்கள், அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுப்பாங்க, ஏமாற்ற மாட்டாங்கன்ற எண்ணத்தை நாம உருவாக்கணும். யாரோ ஒருத்தர் தவறு செய்யறாரு நமக்குள்ள என்ன கூட நாமளே போய் கண்டிக்கிறது, இப்படி பண்ணாங்க உன்னால எல்லாருக்கும் கெட்ட பேர் வரும், நீ இப்படி செய்யாத. ஒரு பையன் மறந்துட்டா அந்த பையில இருக்கிற பணத்தோட எடுத்து பத்திரமா கொடுத்த ஒரு அமைச்சரை எம்எல்ஏ நான் இதுவரைக்கும் பார்த்தது இல்லைங்க. ஆட்டோ தொழிலாளர் ஆயிரம் பேர் நான் சொல்றேன். ஒரு எம்எல்ஏ வீட்டில் 1 லட்சம் ரூபாய் இருந்த பணப்பையை விட்டு விட்டு சென்றார். அந்த எம்எல்ஏ விரட்டி சென்று அவரிடமே கொண்டு போய் சேர்த்தார். இதுவரை ஒரு செய்தியா இருந்திருக்கா? வேணா 1 லட்சம் ரூபாய் கொண்டு வந்த பையை பறித்து கொண்டார் வேணா செய்தி வரும். அப்படிதான் இருப்பாங்க எல்லாம். ஒரு காவல் நிலையத்தை பத்தி, காவல் நிலையத்திலே பையை மறந்து விட்டு போனோம், அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் பத்திரமா எடுத்து கொடுத்தாங்க செய்தி இதுவரைக்கும் வந்ததே இல்லை. ஆனால் ஆட்டோவில பைய மறந்துட்டு போனாங்க, அவங்க தேடி பிடிச்சு கொடுத்தா அந்த ஆட்டோ தொழிலாளி செய்தி வந்திருக்கு இல்ல. அப்போ இது ஒரு பிராண்ட் அம்பாசிடராக, மதுரையினுடைய தூதுவராக அப்படி நாம கொண்டு போகணும். இது நமக்கு முன்னால் இருக்கிற ஒரு பெரிய சவால். மதுரைக்கு பெருமை சேர்ப்பதற்கு இந்த தொழிலாளர்களால முடியும் என்பதனால் தான் இதை நான் உருவாக்கி இருக்கிறேன். உங்களை எல்லாம் சந்திக்க நினைச்சேன். நன்றி சொல்வதுடன் கூட சீருடை அளிப்பதற்கு கூட இந்த கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைச்சேன். உங்களுக்கான என்ன உதவி, என்ன பிரச்சனைனாலும் நீங்க எப்போது வேண்டுமானாலும் அணுகக்கூடிய ஒரு தொலைபேசி எண் இருக்குன்னா அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொலைபேசி. நீங்க எப்பனாலும் அணுகலாம். இன்னொரு படி மேல சொல்றேன், நீங்க எந்த கட்சியிலும் இருங்க, எந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, ஆனால் பிரச்சனைன்னு வந்தா பிஜேபிக்கு வந்து சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. நீங்க அண்ணா திமுகவோ திமுகவோ கம்யூனிஸ்டோ அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு தொழிலாளியின் துயர் துடைப்பதில் பாரதிய ஜனதா கட்சி முன்னணி கட்சியாக நிற்கும். அது உங்களுக்கும் காவல்துறைக்கு உள்ள பிரச்சனையா வாங்க, நாங்களே ஒரு பீஸ் மீட்டிங் ஏற்பாடு பண்ணி சரி பண்றோம். உங்களுக்கு ஒரு நிழல் குடைகள் அமைக்க வேண்டிய தேவை இருக்குன்னா பிஜேபியில சொல்லுங்க, ஸ்பான்சர்ஸ் வாங்கி. நம்ம கிருஷ்ணசாமி இருக்காரு சிவகாசில இருந்து, இந்த மாதிரி பெரும் தனவந்தர்கள்ட்ட நாங்க ஸ்பான்சர்ஸ் எல்லாம் பெற்றுக் கொடுத்து உங்களுக்கு ஏற்பாடு செய்ய முடியும். இந்த சீருடை அணிந்த இந்த ஸ்பான்சர்ஸ்லேயே கிருஷ்ணசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு.
அப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேவைக்கும் பண்ணுது. அதை செய்யணும். குடும்பத்தை பார்க்கணும். ஆட்டோ தொழிலாளருடைய குடும்பத்தினுடைய தன்மை உயரணும். குழந்தைகள் அடுத்த நிலைக்கு உயரணும். நீங்க ஆட்டோ ஓட்டலாம் சார், உங்க பிள்ளைய ஆட்டோ ஓட்டக்கூடாதுன்னு நினைச்சு நீங்க ஆட்டோ ஓட்டணும். நம்ம ஓட்டுறோம், என் பிள்ளைய ஓட்டுவான், என் பேரனை ஆட்டோ ஓட்டுவான்னா நாம வளரலன்னு அர்த்தம். அதனால அவன் அடுத்த ஸ்டேஜுக்கு வளரணும். நீங்க ஆட்டோ ஓட்டுறவர்கள் அவன் ஆட்டோ முதலாளியா இருக்கணும். 10 ஆட்டோ வாங்கி விடுறவன் அவங்க பையன் இருக்கணுமே தவிர அவனை வந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கக்கூடாது. அதனால இந்த மாதிரியான ஒரு நீண்ட பார்வையோட பயணத்தோட மதுரையினுடைய பிம்பத்தையும் உயர்த்தும்படி நீங்கள் பணிபுரிய வேண்டும் என்று கேட்டு உங்களுக்கு எல்லாம் ஒரு டோக்கன் கொடுத்திருப்பாங்க. நான் ஒரு 10 பேருக்கு மேடையில இருந்து எப்படி கொடுக்க போறீங்க? ஒவ்வொரு ஸ்டாண்ட் வைஸா.